திருச்சிற்றம்பலம். திருவாசகம். ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நணியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே. இதனுடைய பொருள், தோற்றம், எல்லை, முடிவு ஆகிய மூன்றும் இல்லாதவனே, உலகங்கள் எல்லாவற்றையும் படைப்பாய், அவற்றை காப்பாய், அவற்றை அழிப்பாய், அவற்றுக்கு அருள் புரிவாய், பிறவி பெரும்பிணியை போக்குவிப்பாய், அடியேனை உன்னுடைய அடியவர் கூட்டத்துள் புகச் செய்வாய், உன்னை அடைவதற்கு உரிய சிறந்த வழி காட்டுபவனே, உன்னை விரும்பி வணங்காதவருக்கு தொலைவில் இருப்பவனே, விரும்பி வணங்க வந்தவருக்கு விரைவில் அருள்பவனே, மொழிக்கும் மனத்துக்கும் எட்டாமல் விளங்குகின்ற மறைபொருள் ஆனவனே. திருச்சிற்றம்பலம்.